Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம ஊர்ல மருந்து கிண்ண மாதிரி இருக்கிற ஒரு சிறிய கருப்பு விதையை பத்தி தாங்க பேச போறோம். அதுதாங்க கருஞ்சீரகம். சின்ன விதை தான், ஆனா சக்தி ரொம்பவே பெருசு. நம்ம முன்னோர்கள் இதை எல்லா நோய்களுக்கும் மருந்து, மரணத்துக்கு மட்டும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த கருஞ்சீரகத்துல? எப்படி நம்ம உடலுக்கு வேலை செய்யுது, இது யாருக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பத்தி முழுமையா சொல்ல போறேன். நம்ம இந்திய உணவு முறை ரொம்பவே மருத்துவ பயன்களை கொண்டதா விளங்கி வருதுங்க. இந்திய உணவு வகைகள்ல கருஞ்சீரகம் இல்லாம எந்த உணவு வகைகளும் சமைக்கப்படுவது இல்லை. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச கருஞ்சீரக விதைகள் ஏற்படுறதால மருத்துவ நன்மைகள் என்னென்னன்றதை பத்தி விரிவா நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கருஞ்சீரகம் அப்படின்னா என்ன? கருஞ்சீரகம் அப்படின்றது நிஜலா சடிவா அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஒரு மூலிகை செடியின் விதைகள். இதுல நம்ம சாதாரண ஜீரகத்துக்கு வித்தியாசம் இருக்குங்க. இது கருப்பு நிறம், கொஞ்சம் கார சுவை கொண்டது, மனம் கசக்கானது. இந்த விதை பழங்கால எகிப்து அரசின் கிளியோபட்ரா முதல் நம்ம தாத்தா பாட்டி வரை யாருமே தவறான நம்பிக்கை வைத்த மூலிகைன்னு தான் சொல்லப்படுது. அவ்வளவு சக்தி வாய்ந்த விதை தான் இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை ஆங்கிலத்துல ஃபென்னல் ஃபிளவர் அப்படின்னு அழைப்பாங்க. Black caraway, nutmeg flower, Roman coriander அப்படின்னு பல பேர்ல இதை நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். அதோட சுவைகளை வச்சுதான் இதுக்கு பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுது. கருஞ்சீரகம் பல்லாயிரம் ஆண்டுகளா மருத்துவத்துல முக்கிய பங்காற்றி வருதுங்க. கருஞ்சீரகத்தை வறுத்தோம் அப்படி இல்லைன்னா வறுக்காமலேயே நம்ம நம்ம உணவுகள்ல பயன்படுத்தி வந்துட்டு இருக்கோம். இந்த கருஞ்சீரகத்துல அப்படி என்னதான் ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்பு சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவுல இருக்கிறதால அது ஆற்றல் மையமா விளங்கி வருதுங்க. இது மட்டும் இல்லாம கருஞ்சீரகத்துல vitamin A, vitamin B, vitamin B twelve, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவுல இருக்கு. கருஞ்சீரக எண்ணெயில அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்கள் உள்ளன. கருஞ்சீரக எண்ணெயில பதினேழு சதவீத புரதமும் இருபத்தி ஆறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் மற்றும் ஐம்பத்தி ஏழு சதவீத தாவர எண்ணெய்களும் இருக்கு. இந்த கருஞ்சீரகத்தோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்ம நினைவு திறனை அதிகரிக்க உதவுது. வெறும் வயிற்றுல ஏதாவது தினசரி உண்டு வந்தா மூளையோட செயல்பாடு சிறந்த விதத்துல இருக்கும். வயதானவங்களுக்கு ஏற்படுற நினைவு திறன் குறைவுக்கு இது ஒரு சரியான தீர்வா அமையும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா அது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வா அமையும் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நீரிழிவு நோயை தடுக்குது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட ரத்தத்துல சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெற பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து சாப்பிட்றது நல்ல பலனை பெறும்.
கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்குது. ரத்தத்துல கெட்ட கொழுப்புகளோட அளவை கட்டுப்படுத்தி இதயத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கருஞ்சீரகத்தை பால்ல கலந்து குடிச்சோம் அப்படின்னா நல்ல பலனை பெறலாம். கருஞ்சீரக விதைகள்ல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் இருக்கிறதால உடல்ல ஏற்படுற வீக்கங்களை குறைக்க உதவியா இருக்கு. கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகள்ல தடவுறது மூலம் நல்ல பலனை பெறலாம். உடல்ல ஏற்படுற வீக்கங்களை குறைக்க கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்துமாறு ஆயுர்வேத மருத்துவத்துல பயன்படுத்தப்படுது. ரத்த அழுத்தத்தை குறைக்குது. கருஞ்சீரக எண்ணெய் நம்மளோட உடல்ல ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதோட மட்டும் இல்லாம ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாவண்ணம் பாதுகாக்குது. உயர் ரத்த அழுத்தம் கொண்டவங்க அது வெதுவெதுப்பான நீர்ல கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கிறதால நல்ல பலன் கிடைக்கும். பற்களோட வலிமைக்கு உதவியா இருக்குங்க. கருஞ்சீரகம் பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகள்ல ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்கும் சிறந்த தீர்வா அமையுது. பல்வலிக்கு உடனடி தீர்வா கருஞ்சீரகம் விளங்குது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தும் பொருட்டு அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெய் ஒரு கப் தயிர்ல கலந்து அதை தினமும் ரெண்டு முறை ஈர்களை தேய்ச்சி வர பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீருங்க. ஆஸ்துமாவை குணப்படுத்துது. நவநாகரிக உலகில ஏற்பட்டுள்ள அதீத மாசுவின் காரணமா ஆஸ்துமா அப்படின்றது தற்போது சாதாரணமா எல்லாருக்குமே வரும் ஒரு குறைபாடா மாறிட்டு இருக்கு. ஆஸ்துமாவில பாதிக்கப்பட்டவங்களுக்கு கருஞ்சீரகம் மருத்துவம் இனிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். வெதுவெதுப்பான நீர்ல கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். எடை குறைக்க உதவியா இருக்கு. கருஞ்சீரகம் நம்மளோட உடல்ல வளர்ச்சிதை மாற்ற விதத்தை அதிகரிக்குது. நம்ம சிக்காகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க இது ரொம்பவே உதவியா இருக்குங்க. வெதுவெதுப்பான நீர்ல கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் குடிச்சு வர உடல் எடை குறைப்புல நல்ல மாற்றத்தை காணலாம். தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கு இது தீர்வளிக்குது. சருமம் மற்றும் முடிகள்ல பராமரிப்பிற்கு கருஞ்சீரகம் முக்கிய பங்காற்றுதுங்க. நல்ல பளபளப்பான சருமத்திற்கும் கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை சாற்றுல கலந்து முகத்துல தடவி வந்தா நல்ல பலன் கிடைக்கும். கருஞ்சீரகத்துல உள்ள சத்துக்கள் முடியோட வளர்ச்சியை துரிதப்படுத்துறதோட மட்டும் இல்லாம முடி உதிர்தலை கட்டுப்படுத்துது. சிறுநீரகத்தை பராமரிக்குது. நீரிழிவு காரணமா சிறுநீரகத்துல ஏற்படுற பாதிப்புகளை களைய இந்த கருஞ்சீரகம் பெரிதும் துணை புரியுது. இது ரத்தத்துல சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாம கிரியேட்டின் அப்படிங்கிற ஒரு சீரம் அளவை அதிகப்படுத்துது. ரத்தத்துல யூரியாவின் அளவை கட்டுப்படுத்துது. சிறுநீரகத்துல ஏற்படுற கற்கள் மற்றும் சிறுநீரக பாதிப்புகளுக்கு இது தீர்வளிக்குது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குங்க. கருஞ்சீரகத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல உள்ள புற்றுநோயை உருவாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுது. மார்பக புற்றுநோய், செர்விக்கல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், பான்கிரியாட்டிக் புற்றுநோய் உள்ளிட்டவைகளுக்கு சிறந்த தீர்வு அளிக்குது. தலைவலிக்கு தீர்வளிக்குது. இன்றைய இளைய தலைமுறையினர் தலைவலி உள்ளிட்டவைகளால அவதிப்படும் நிலையில அவங்களோட நவீன மருத்துவ முறைகள் காட்டிலும் இயற்கை மருத்துவம் அவங்களுக்கு சிறந்த பயனை அளித்து வருது. தலைவலியால அவதிப்படுறவங்க கருஞ்சீரக எண்ணெய் அவங்களோட தலையில முன்னாடி தடவி வந்தாங்கன்னா கடுமையான தலைவலி உள்ளிட்ட பாதிப்புகள்ல இருந்து நிவாரணம் பெறலாம்.
மலச்சிக்கலுக்கு இது குணமளிக்குதுங்க. கருஞ்சீரகத்தால மூல நோய்க்கு தீர்வளிக்க முடியும். உடல்ல படிந்துள்ள கொழுப்பை குறைக்குது. வயிற்று புண்ணை குணப்படுத்துது. கருஞ்சீரகம் நம்ம உடல்ல உள்ள இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்தும். இது நம்ம உடல் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை போன்றவற்றை எதிர்க்க உதவியா இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்தும். உணவுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகத்தை தண்ணீரோட எடுத்தோம் அப்படின்னா மலச்சிக்கல், வயிற்றுப்புண், அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் குறையும். கருஞ்சீரகத்துல இருக்கிற தைமோகுயினோன் அப்படின்ற பொருள் கொழுப்பு எரிப்பை தூண்டும். அதனால இது ஃபேலி ஃபேட் குறைக்க உதவியா இருக்கும். இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துங்க. கருஞ்சீரகம் கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவியா இருக்கு. இதய நோய், உயர் ரத்த அழுத்தம் ஆகியவற்றை தடுக்குது. கருஞ்சீரக எண்ணெய் முகத்துல பயன்படுத்தினோம் அப்படின்னா முகப்பரு, கருவளையம், சுருக்கம் குறையும். முடியில தடவினா அப்படின்னா முடி உதிர்வு, ரூட் வீக்குதல் போன்றவை குறையும். இது ஒரு இயற்கை அணுசக்திங்க. இது மருந்து மாதிரி வேலை செய்யுது. மூட்டு வலி, வாதம், தசை வலி ஆகியவற்றை குறைக்குது. ஆஸ்துமா, அலர்ஜி, சளி, இருமல் இது எல்லாத்தையுமே தணிக்க இந்த கருஞ்சீரகம் உதவியா இருக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் ஒழுங்கா வர உதவியா இருக்குங்க. சில பெண்களுக்கு வயிற்று வலி இருக்கும், அதை குறைக்கும் இயற்கை மருந்து தான் இது. பல ஆய்வுகள் கருஞ்சீரகத்துல உள்ள தைமோகுயினோன் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? காலையில வெறும் வயிற்றுல அரை ஸ்பூன் கருஞ்சீரகத்தை சூடான நீரோட போட்டு குடிக்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் ஒரு டீஸ்பூன் தேனோட சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். உணவுகள்ல சேர்த்து கூட்டு, ரசம், புளி சாதம், குழம்பு போன்றவற்றில் நம்ம இதை சேர்க்கலாம். மசாஜ் எண்ணெயா பயன்படுத்தலாம். கருஞ்சீரக எண்ணெயை சூடேற்றி உடல்ல தடவலாம். இதுல சில பக்க விளைவுகளும் இருக்கதா செய்யுது. அதிக அளவுல எடுத்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வாந்தி அப்படி இல்லைன்னா கசப்பு சுவை ஏற்படும். கர்ப்பிணிகள் அதிக அளவுல எடுத்துக்கொள்ளக்கூடாது. கருப்பை சுருக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ மருத்துவர்கிட்ட ஆலோசிக்கிறது ரொம்பவே நல்லது. இன்சுலின் மருந்து இருக்கிறவங்க, அதாவது குறைந்த சர்க்கரை வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா எடுத்துக்கணும். சிகிச்சை நடக்கும்போது இதை மருந்தோட சேர்த்து மருத்துவரின் ஆலோசனை இல்லாம எடுக்கக்கூடாது. கருஞ்சீரகம் நம்ம சமையலறையில இருக்கிற ஒரு சிறிய விதை தான். ஆனாலும் இதுல இருக்கிற சக்தி ரொம்பவே பெருசு. தினசரி கொஞ்ச அளவுலாவது எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் சீராகும். ஆனா எந்த ஒரு மூலிகையா இருந்தாலும் அளவோட தான் எடுத்துக்கணும். அதுதான் நம்ம உடலுக்கு நல்லது. அதனால கருஞ்சீரகத்தை உணவுகள்ல தினசரி பழக்கத்திலையும் சேர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் உங்க கையில. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.